தம்பி என்ன வரக்கான தம்பி என்ன வரக்கான எனது தம்பி எதிர்பார்த்திருக்கிறேன் கட்டபொம்மே, எதிர்பார்த்திருக்கிறேன் கட்டபொம்மே.
என்ன வரக்கானா
ஹலோ ஹலோ.
என்ன வரக்கானே எனது நபி எதிர்பார்த்திருக்கின்ற கட்டபொம்மன், எதிர்பார்த்திருக்கின்ற கட்டபொம்மன்.
ஆனா பாலின வண்ணமா வாடானிய வேலை கொட்ட விட்டே, வாடானிய வேலை கொட்ட விட்டே.
வாழில கொள்ளாமல் ஊமைத்துரை வாரவழி நேரம் கோட்டமிட்டு, வாரவழி நேரம் கோட்டமிட்டு.
தம்பி எப்போ வருவானோ? தம்பி எப்ப வருவானோ வருவான் என்று எதிர்பார்த்திருக்கிறேன் கட்டபொம்மே, எதிர்பார்த்திருக்கிறேன் கட்டபொம்மே.
எப்ப வருவானோ தம்பி, எப்ப வருவானோ எனது தம்பி எதிர்பார்த்திருக்கின்ற கட்டபொம்மன், எதிர்பார்த்திருக்கின்ற கட்டபொம்மன்.
தம்பி வருவான் வருவானோ? தம்பி வருவான் வருவானோ என்று சொல்லி வழிபார்த்திருக்கிறேன் கட்டபொம்மே, வழிபார்த்திருக்கிறேன் கட்டபொம்மே.
என்னது அண்ணன் எனது அண்ணன் அழைக்கின்றான் கேது கேட்டு அஞ்சல சிங்கம் நான் கண்ணமானே, அஞ்சல சிங்கம் நான் கண்ணமானேன்.
ஹலோ.
தம்பி அண்ணாகளை ஒரு சரி நட அஞ்சல சிங்கோனார் ஓடி வரே, அஞ்சாத சிங்கோனார் ஓடி வரே. அரசமண்டகம் வந்து செஞ்சேன் அஞ்சல சிங்கம் நான் ஊமைத்துரை, நானும் அஞ்சல சிங்கம் நான் ஊமைத்துரை. அரச மண்டகம் வந்து சென்றே அஞ்சல சிங்கோனார் ஊமைத்துரை, அஞ்சாத சிங்கோனார் ஊமைத்துரை. எனது அண்ணரிது பீடம் வந்து சென்றேன் நானும் அஞ்சல சிங்கம் நான் ஊமைத்துரை, நானும் அஞ்சல சிங்கம் நான் ஊமைத்துரை. அண்ணா அண்ணா
தம்பி
அண்ணா அண்ணா கொடி சரணமே. அண்ணா கோடி சரணங்கள் செய்த அண்ணாம் கொட்டவன் தம்பி நான் ஊமைத்துரை அண்ணா, கொட்டவன் தம்பி நான் ஊமைத்துரை.
தம்பி கோடி சரணமே.
உங்கள் பாதம் உங்கள் பாதம் பணிந்தனே என் பிறவி பாண்டிய நானுமே ஊமைத்துரை அண்ணா, பாண்டிய நானுமே ஊமைத்துரை.
தம்பி பல சரணங்கள் செய்ததினால் பலரு செல்வம்மான் வாழ்ந்திருப்பேன், பலரு செல்வம்மான் வாழ்ந்திருப்பார்.
உங்களை சுத்திய வந்துமே அதிபதி அண்ணா சுந்தர பாண்டியன் சரணம் அண்ணா. அண்ணா பக்கமும் நல்ல நாம் நலமும் வந்தேன் பாண்டிய நானுமே சரணம் அண்ணா. அண்ணா பாண்டிய நானுமே சரணம் அண்ணா.
நமது பாஞ்சாலி ஜக்கம்மா தம்பி பாஞ்சாலி ஜக்கம்மா கிருபையினால் பலரு செல்வம்மான் வாழ்ந்திருப்பார், பலரு செல்வம்மான் வாழ்ந்திருப்பார்.
அண்ணா என்னை அழைத்திட்ட அண்ணா என்னை அழைத்திட்ட விகரம் என்ன எனக்கறியவே சொல்ல வேண்டும் அண்ணா, எனக்கறியவே சொல்ல வேண்டும்
தம்பி அலத விவரம் தம்பி அலத விவரம் என்னவென்று அன்போடு சொல்கின்றேன் கேளுமெடா, அன்போடு சொல்கின்றேன் கேளுமெடா.
அண்ணா.
தம்பி
உங்களுடைய பாதாரம் எண்ணங்களுக்கு கோடான கோடி மலர்களை வைத்து வணங்குகிறேன். ஊமைத்துரை பாண்டியன் வணக்கம் அண்ணா.
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, நமது பாஞ்சாலி ஜக்கம்மாள் அருள் பெற்று தாங்கள் பல்லாண்டு பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பீர்கள். தாங்களை எதற்காக அழைத்தேன் என்றால் இதோ நான் தெரிவிக்கிறேன் தம்பி.
ஏன் அழைத்தீர்கள்? எதற்காக அழைத்தீர்கள்?
அழைத்த விவரம் தம்பி அழைத்த விவரம் என்னவென்று அன்போடு சொல்கின்றேன் கேளுமெடா, அன்போடு சொல்கின்றேன் கேளுமெடா.
விகரமாகவே சொல்ல வேண்டும் அண்ணா. வீரம் பொருந்திய உனது தம்பி அண்ணா, வீரம் பொருந்திய உனது தம்பி.
தம்பி விவரமாக தம்பி விவரமாக சொல்லுகிறேன்.
பயணமடுக்கிறாயே ஊமைத்துரை காரணமாகவே சொல்லுகிறேன்.
என்னை அழைத்த காரணம் அது சீக்கிரமாக சொல்ல வேண்டும் அண்ணா.
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, உன்னை எதற்காக அழைத்தேன் இதை நான் தெரிவிக்கிறேன் தம்பி. தம்பி ஊமைத்துரை பாண்டியா, நமது மாமா பட்டத்து நாயக்கர் கூறியது போலவே நமது மந்திரியும் 48 தினங்கள் முடிந்த உடனேயே நம்மளுடைய அரச மண்டபத்தை நாடி வந்தான். வந்ததும் வராததுமாகவே அரசே, எனது மகன் 5 வயது பாலகனுக்கு திருமண காரியம் முடிக்க வேண்டும் என்று சில நெல்லும் பொருளும் வேண்டும் என்று என்னிடம் கேட்டிருந்தான். அமைச்சர் அவர்களே, இருந்த நெல்லும் பொருளும் அனைத்தும் மகன் பகதூர் வெள்ளையதேவனுக்கு செலவாகிவிட்டது.
சரி
உனது மகன் 5 வயது பாலகன் தானே, மறுவரிடம் முடித்துக் கொள்ளலாம் என்று கூறிவிட்டான்.
சரி, அப்படியா?
அமைச்சர் அவர்களே, தாங்கள் விருப்பப்படுகிற என்ன செய்ய வேண்டும் என்று நான் கேட்டேன்.
சரி
அரசே, தாங்கள் கரத்தில் உள்ள பட்டாவாளை வாழ்த்து விடை கொடுத்தால் குறிப்பாக பாளையங்கோட்டை சென்று 136 வட்ட நெல்லையும் கடனாகவும் வட்டிக்காகவும் கடனுக்காகவும் பெற்று வருகிறேன் என்று சொல்லி சென்ற மந்திரி இன்ன வர காரணம் என்னவென்று உனக்கு புரியவில்லை தம்பி.
அண்ணா, என்ன சொல்றாய்? எங்காவது சென்று நெல்லை கடனாக வாங்கி வருகிறேன் என்று சொல்லி சென்றானாம்.
உண்மைதான்.
அண்ணவன் என்னிடம் ஓடி வந்து என்ன வார்த்தை சொன்னார் தெரியுமா?
என்ன தெரிவித்தான் தம்பி?
உன்னுடைய அண்ணர் அந்த பாளையங்கோட்டை சென்று 136 பட்டம் நெல்லையும் கொள்ளையடித்து வர சொன்னார் என்று சொன்னார்.
தம்பி
அதை நம்பி நானோ நம்மளுடைய 1000 கம்பளம் 100 வரிபலன் 64 போர்ப்படை வீரர்களையும் அண்ணவரோடு அனுப்பி வைத்து விட்டேன். அண்ணா அண்ணா
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, என்ன தெரிவிக்கிறீர்கள் தம்பி? பிழை மாசம் போய்விட்டோம் தம்பி, நாம் பிழை மாசம் போய்விட்டோம். இந்நேரம் அந்த திவான் தானாபதியாகப்பட்டவன் பாளையங்கோட்டை சென்று 136 பட்ட நல்ல எல்லாம் கொள்ளை எடுத்து வந்திருப்பான். நம் என்ன தம்பி நாம் செய்வோம்? நீங்கள் என்ன காரியம் செய்து விட்டீர்கள் தம்பி?
அண்ணா, நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம்.
தம்பி
இந்த பாண்டியனுக்கு எப்படி கொடுங்கள். போகிறேன் உயர் கொட்டால மேடை. உயர் கொட்டால மேடை சென்றதும் மன்னரை பார்த்தவுடன் வான்மொழி கேள்வியாக்கி விட்டு வருகிறேன்.
தம்பி
ஆனால் ஒன்று, அதற்கு முன்பதாக நம்மளுடைய கோட்டை வந்தால் எனக்கு சொல்லி அனுப்புங்கள், விரைவாக வந்து செல்கிறேன்.
அப்படி ஆகட்டும் தம்பி, தாங்கள் உய்யார கொற்றால மேலே சென்று பாருங்கள். மந்திரி வந்து விட்டான் என்று நான் உனக்கு உடனே நான் சொல்லி அனுப்புகிறேன் தம்பி.
என்னுடைய அண்ணனிடத்தில் ஒரு பொய் வார்த்தையும் என்னிடம் ஒரு பொய் வார்த்தையும் சொல்லி சென்றிருக்கிறார் மந்திரியவன். அண்ணவன் எதற்காக இப்படி பொய் சொல்லி சென்றான் என்று புரியவில்லை. ஏ மந்திரியவர்களே, இதோ வருகிறேன் உயிர் கொட்டால மேடை.
ஏய்
உயிர் கொட்டால மேடை வந்ததும் உன்னுடைய தலையை இரு துண்டாக வெட்டி வருகிறேன். வருகிறேன் உயிர் கொட்டால மேடை.
போ.
அந்த உயர கொட்டாலும் மேடை தேடி அந்த உயர கொட்டாலும் மேடை தேடி உமத்துறை நானும் பயணமானே, உமத்துறை நானும் பயணமானே.
நாடு
ஊமைத்துரை நானோ மயிலமானே, பூமானதுரை நானோ மயிலமானே.
ஓடி வருகின்ற துறை
ஓடி வருகின்ற உமதுரை,
ஓடி வருகின்ற.
ஓடி வருகிற உமதுரை. Hello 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 hello.